Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பருப்பு suliyam தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, சூப்பரான ஒரு sweet recipe தாங்க. இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பு நான் வந்து கரெக்டாக ஒரு கப் அளவு எடுத்து நல்லா ஒரு முக்கால் பக்கம் அளவு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். கையை வச்சு நசுக்கினீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்பவும் வெந்தது மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இப்படி பிறுபிறாக வர்றது போல் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கால் பக்கம் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வந்து இதில் பாதி பாதியாக எடுத்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃபுல்லும் வேக வச்சு எடுத்தோம்னா suliyam செய்யும்போது நல்லா வந்து கிளுகிளுன்னு இருக்கும். அப்போ வந்து நம்ம கையில் இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்குள்ளே பக்குவம் வராது. அதனால தான் நம்ம இப்படி மிக்சி ஜாரில் வந்து அடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது போட்டாச்சு. இதை வந்து நம்ம ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்குது. முழுசாக இருக்க பருப்பெல்லாம் எடுத்து நீங்கள் இன்னொரு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே நைஸாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் பிறுபிறுன்னு இருக்குதுன்னு இருந்துச்சா லைட்டாக அரிப்பில் வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து நல்லா பட்டு போல் இருக்கிற போல் தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற கடலைப்பருப்பையும் இதே போல் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் ரெண்டு சுற்று விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாரில் இருக்கும். நம்ம வந்து அடித்து எடுத்தாச்சு. தேவையான நம்ம வந்து முக்கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை எடுத்து இப்படி பாகு காய்ச்சி நான் வந்து எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு கேஸ் ஆன் பண்ணிக்கோ, கடாய் வச்சுருக்கோம். நம்ம வந்து பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கடாயில் சேர்த்துக்கோங்க. இனி நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற கடலை பருப்பையும் நம்ம வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காவை பிச்சு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தூள் இருந்தாலும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை வந்து நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த மாவெல்லாம் அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து மேலேருந்து கீழே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலே போதும். இதுவே போதுமான அளவு பாகு பக்குவம் தாங்க. நமக்கு வந்து இதோட ஜாஸ்தி இருந்துச்சுன்னா பாகு ரொம்ப வந்து தண்ணி பக்குவத்தில் வந்துடும். நமக்கு பார்த்திங்களா உருண்டை பிடிக்கிறது கரெக்டாக இருக்குது. இதுவே போதுமான அளவு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு இதே போல் ஒரு மீடியம் சைஸு லெமன் சைஸ் அளவுக்கு ஒவ்வொரு உருண்டையாக நீங்கள் வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மெயினாக நம்ம வந்து இதை வந்து மைதா மாவில் நம்ம வந்து போட்டு எடுக்கிறது இல்லைங்க, இட்லி மாவில் தான் நம்ம இன்றைக்கி போட்டு எடுக்கிற போகிறோம். பார்த்தீங்கன்னா இட்லி மாவில் போட்டு எடுத்திங்கன்னா ஐயோ டேஸ்ட்டு வராதோன்னு நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க, செம்மையான டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக ஒரு 10 உருண்டைகள் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப புளிக்காத, அதாவது நல்ல புளிச்ச மாவு எடுத்திங்கன்னா டேஸ்ட் இருக்காது. இன்றைக்கி அரைச்ச மாவுலனாலும் நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்து இதே போல் மாவில் டிப் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கணுங்க. இப்போ வந்து நம்ம வந்து முக்கி எடுத்தாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒவ்வொரு பாலாக மீடியம் ஹீட் இருந்தாலே போதும். ரொம்ப ஹீட் இருந்தால் அடி பிடிக்கும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பாலாக நம்ம வந்து அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடி பக்கம் கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு இதே போல் மாற்றி போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்து ப்ரௌனிஷ் கலர் நமக்கு வந்து நல்லா வெந்து வந்தாச்சு. நம்ம இதை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே வந்து உருண்டைகளையும் பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. அரிசி உளுந்த மாவில் தாங்க இது பண்ணியிருக்கிறோம். அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.